வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம், வரி 15% குறைப்பு, ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரைனுக்கான உதவிகள் தொடரும், பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். சைப்ரஸ் சென்ற விமானம் சூரிச்சிக்கே திரும்பியது. மழைக்கு மத்தியில் ஜெனீவா ஏரி அணிவகுப்பு, 10,000 பேர் பங்கேற்பு. பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது அக்டோபர் 7ஆம் திகதி கொல்லப்பட்டவர்களின் முகத்தில் ஓங்கி அறையும் செயல், அமெரிக்கா சீற்றம். ஜெர்மனியில் ரயில் தடம் புரண்டு விபத்து, 3 பேர் பலி, 34 பேர் படுகாயம். கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் மனைவி காசாவிலிருந்து தப்பி துருக்கியில் மறுமணம். துருக்கியை அச்சுறுத்தும் காட்டுத்தீ, வீடுகளை விட்டு வெளியேறும் மக்கள். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம், வரி 15% குறைப்பு, ட்ரம்ப் அறிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இறக்குமதி பொருட்கள் மீதான வரி 15% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாடிலிருந்து ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீதும் கடும் வரி விதிப்பை முன்மொழிந்தார். ஏப்ரல் மாதம் அமெரிக்காவின் புதிய வரிகள் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஐரோப்பிய ஒன்றியம் பொருட்களுக்கு அமெரிக்கா 30% வரியை விதிப்பதாக குறிப்பிட்டிருந்தது. தற்போது அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஸ்காட்லாந்தின் ட்ரன்பெரியில் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயனை ட்ரம்ப் சந்தித்த பிறகு இந்த அறிவிப்பு வந்துள்ளது. புதிய ஒப்பந்தத்தின் கீழ் அமெரிக்காவுக்குள் நுழையும் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு 15% வரி விதிக்கப்படும். அதற்கு ஈடாக ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க எரிசக்தி பொருட்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை அதிக அளவில் வாங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதுகுறித்து அதிபர் ட்ரம்ப் கூறியதாவது: இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒப்பந்தம். இது அனைத்து ஒப்பந்தங்களிலும் மிகப்பெரியது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிலிருந்து $750 மில்லியன் மதிப்புள்ள எரிசக்தியை வாங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அவர்கள் ஏற்கனவே முதலீடு செய்வதை விட $600 பில்லியன் அதிகமாக அமெரிக்காவில் முதலீடு செய்ய சம்மதம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு ட்ரம்ப் கூறியுள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டினுக்கு ட்ரம்ப் விதித்த இறுதி காலக்கெடு. உக்ரைன் போரில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் 10 அல்லது 12 நாட்களுக்குள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரில் அமைதியை நோக்கி எந்த முன்னேற்றமும் ஏற்படாததால் இனி காத்திருக்க எந்த காரணமும் இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். இருப்பினும் 2 வாரங்களுக்கு முன்பு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு போரை முடிவுக்கு கொண்டு வர 50 நாட்கள் அவகாசம் இருப்பதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அவ்வாறு செய்யாவிட்டால் ரஷ்யா கடுமையான வரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். இருப்பினும் ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான புதிய காலக்கெடுவை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஒரு குறிப்பிட்ட திகதியை அறிவிப்பார் என்று வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாட்டிற்கும் 100% வரிகளை உயர்த்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த மாத தொடக்கத்தில் கூறியிருந்தார். உக்ரைனுக்கான உதவிகள் தொடரும் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். உக்ரைனுக்கான ஆதரவு தொடரும் எனவும் ரஷ்யா மீதான அழுத்தம் தொடரும் எனவும் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். இன்று உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கியை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்ட மக்ரோன் அவரோடு நீண்ட நிமிடங்கள் உரையாடினார். அதன் முடிவில் இதனை அவர் தெரிவித்தார். அது ஜனநாயகத்துடன் செயற்படுகிறது, மெல்ல மெல்ல ஐரோப்பிய பாதையில் முன்னேறி வருகிறது என மக்ரோன் குறிப்பிட்டார். அதேவேளை ரஷ்யா மீதான அழுத்தங்களை அதிகரிக்கும் முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாகவும் உக்ரைனில் ஊழலுக்கு எதிராக பல கட்டுப்பாடுகளை கொண்டு வருவது தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் மக்ரோன் குறிப்பிட்டார். சைப்ரஸ் சென்ற விமானம் சூரிச்சுக்கே திரும்பியது. சூரிச்சிலிருந்து நேற்று சைப்ரஸில் உள்ள லார்னாகாவுக்கு சென்ற எடலைவ்ஸ் விமானம் மீண்டும் சூரிச்சுக்கே திரும்பியது. விமான நிலையத்தில் மூடுபனி காரணமாக அங்கு தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் கிரீஸில் உள்ள ரொட்ஸுக்கு விமானம் திருப்பிவிடப்பட்டது. அங்கு எரிபொருள் நிரப்பப்பட்ட பின்னர் விமானம் பயணிகளுடன் சூரிச்சுக்கே திரும்பியது. மழைக்கு மத்தியில் ஜெனீவா ஏரி அணிவகுப்பு 10,000 பேர் பங்கேற்பு. ஜெனீவா ஏரி அணிவகுப்பில் கடும் மழைக்கு மத்தியில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். கோடை வானிலையால் 2024 அணிவகுப்பு 70,000 மக்களை ஈர்த்தது. எனினும் மழை காரணமாக நேற்று முன்தினம் இந்த அணிவகுப்பில் குறைந்த அளவிலானோரே பங்கு பெற்றனர். எனினும் ஏற்பாட்டாளர்கள் இந்த ஆண்டு நிகழ்வு குறித்து திருப்தி வெளியிட்டுள்ளனர். மேலும் எந்த தொழில்நுட்ப சிக்கல்களையும் அல்லது பெரிய சுகாதார பிரச்சினைகளையும் எதிர்கொள்ளவில்லை எனவும் எந்த சம்பவங்களும் நடக்கவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது அக்டோபர் 7ஆம் திகதி கொல்லப்பட்டவர்களின் முகத்தில் ஓங்கி அறையும் செயல், அமெரிக்கா சீற்றம். பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்பதற்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தீர்மானித்துள்ளதை கடுமையாக விமர்சித்துள்ள அமெரிக்கா, இது 2023 அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸினால் கொல்லப்பட்டவர்களின் முகத்தில் அறையும் செயல் என குறிப்பிட்டுள்ளார். இமானுவேல் மக்ரோனின் அறிவிப்பிற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. கண்மூடித்தனமான செயல் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொது சபையின் கூட்டத்தொடரில் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதியின் யோசனையை அமெரிக்கா நிராகரிக்கிறது என மார்க் ரூபியோ தெரிவித்துள்ளார். சமாதானத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தும் ஹமாஸின் பிரசாரத்துக்கு இது உதவும். அக்டோபர் 7ஆம் திகதி பலியானவர்களின் முகத்தில் அறையும் செயல் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் ரயில் தடம் புரண்டு விபத்து, 3 பேர் பலி, 34 பேர் படுகாயம். ஜெர்மனியில் ரயில் தடம் புரண்டு ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 34 பேர் படுகாயமடைந்தனர். ஜெர்மனியின் தென்மேற்கு மாநிலமான பேடன் விர்ட்டம்பெர்கில் 100க்கும் மேற்பட்டோர் சென்று கொண்டிருந்த ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். விபத்தில் சிக்கிய பயணிகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 34 பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரயில் பெட்டிகள் தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்டதில் மரங்களில் மோதின. இதனால் ரயில் பெட்டிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு ரயில் விபத்துக்கு காரணமா என்பது குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்திற்கு ஜெர்மனி அதிபர் ஃபிரெடரிக் மெர்ஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: பிபராஜ் மாவட்டத்தில் நடந்த ரயில் விபத்து என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நான் உள்துறை அமைச்சர் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சருடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறேன். நாங்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். மீட்பு பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளேன். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் மனைவி காசாவிலிருந்து தப்பி துருக்கியில் மறுமணம். ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் கொல்லப்பட்ட தலைவர் யாக்யா சின்வரின் மனைவி போலி பாஸ்போர்ட் மூலம் காசாவிலிருந்து தப்பி துருக்கி சென்று அங்கு மறுமணம் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே 2023ஆம் ஆண்டில் அக்டோபரிலிருந்து போர் நடந்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதிகளை ஒவ்வொருவராக இஸ்ரேல் கொன்றது. அந்த வகையில் கடந்த ஆண்டு அக்டோபர் 16இல் ஹமாஸ் தலைவராக இருந்த யாக்யா சின்வர் துல்லிய தாக்குதலில் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் மீதான தாக்குதலில் இவர் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் கொல்லப்படுவதற்கு முன் அவரது மனைவி சமர் முகமது அபுஷாமர் காசாவை சேர்ந்த வேறு ஒரு பெண்ணின் பாஸ்போர்ட் மூலமாக குழந்தைகளை அழைத்துக் கொண்டு துருக்கி சென்றது தெரிய வந்துள்ளது. யாக்யா சின்வர் கொல்லப்படுவதற்கு முன் அவரது மனைவி தன் குழந்தைகளுடன் துருக்கி சென்று விட்டார். இதற்காக போலி பாஸ்போர்ட் பயன்படுத்தியுள்ளார். துருக்கியை அச்சுறுத்தும் காட்டுத்தீ, வீடுகளை விட்டு வெளியேறும் மக்கள். துருக்கியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயினால் ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறி வருகின்றனர். துருக்கியில் கடந்த சில நாட்களாக காட்டுத்தீயின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நாட்டின் 4வது பெரிய நகரமான பர்சா கடும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளது. அங்கு வசிக்கும் 1500க்கும் அதிகமான மக்கள் காட்டுத்தீயின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறிவிட்டனர். காட்டுத்தீ பல்வேறு இடங்களுக்கு பரவி வருவதால் வெளியேறும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தீயை கட்டுப்படுத்த கிட்டத்தட்ட 1100க்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் களமிறங்கியுள்ளனர்.